இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் தோற்றமும் இன்றைய நிலையும். இலங்கை மக்களின் வாழ்வில் தீவின் புவியியல் அரசியல், புவிசார் அரசியல், புவிசார் வரலாற்று கட்டமைப்புகளின் பங்கு. பகுதி இரண்டு. இத்தகைய நடைமுறை சார்ந்த பின்னணியில் இலங்கை தீவில் நிகழும் ஈழத்தமிழருக்கு எதிரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை அதற்கே உரிய வகையில் முழுமைப்படுத்தப்பட்ட வரலாற்று பார்வைக்கூடாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஈழத்தமிழருக்கு எதிரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கான முக்கிய அடிப்படை இந்து மாகடலின் மையத்தில் இலங்கை இந்திய அரசுகள் சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய புவிசார் அரசியல் அமைவிட கட்டமைப்பாகும். இந்த வகையில் இலங்கை இந்திய அரசியலினதும் கூடவே இந்து மாகடலில் தத்தமக்கான நலன்களை கொண்ட வெளி அரசுகளினது நிலைப்பாடுகளினாலும் அவ்வக்காலகட்ட வரலாற்று பரிமாணங்களுக்கு ஏற்ப ஈழத்தமிழருக்கு எதிரான இனப்படுகொலையும் பல்பரிமாணம் கொண்ட தொடர் வளர்ச்சி போக்கான கட்டமைப்பை பெறுகின்றது. இத்தகைய புவிசார் அரசியல் சூழலின் கைதிகளாய் விளங்கும் ஈழத்தமிழரே இதில் முதற்தர பலிக்கடாக்களாய் மாள்கின்றனர். புவியியல் கட்டமைப்பு, அரசியல் புவியியல் கட்டமைப்பு, புவிசார் அரசியல் கட்டமைப்பு, புவிசார் வரலாற்று கட்டமைப்பு என்பவற்றுடன் கூடவே பொருளாதாரம், மானுடவியல், சமூகவியல், பண்பாட்டு அம்சங்களும் பின்னி பிணைந்து அதன் வரலாற்று போக்கை நிர்ணயிக்கின்றன. எந்த ஒரு கட்டமைப்பிலும் அதற்குரிய முறைமை இருக்கும். அந்த கட்டமைப்பின் அடிப்படையிலான முறைமை அது சார்ந்தவற்றின் வாழ்நிலையை நிர்ணயிக்கின்றது. இந்த வகையில் கட்டமைப்பும் முறைமையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் ஆகின்றன. புவியியல் கட்டமைப்பை இரண்டாக பகுக்கலாம். ஒன்று இயற்கையான புவியியல் கட்டமைப்பு, மற்றையது அரசியல் அதிகாரம் சார்ந்த புவியியல் கட்டமைப்பு. இந்த புவியில் மனிதனால் வகுக்கப்படும் ஒரு நாடு என்பதே அரசியற் புவியியல் அமைப்புதான். அத்துடன் கூடவே ஒரு நாட்டுக்குள் மனிதனால் அரசியல் ரீதியாக வகுக்கப்படும் அரசியல் அதிகாரம் கொண்ட மாநில முறைமை அல்லது மாகாண முறைமை என்பனவும் அரசியற் புவியியல்தான். நிலப்பரப்பின் மீது ஒரு மக்கள் கூட்டத்திற்கு இருக்கக்கூடிய இனத்தனித்துவத்தையும் அரசியற் பலத்தையும் உடைக்கக்கூடிய வகையில் பிற இனங்கள் திட்டமிட்டு குடியேறுவது அல்லது அந்த நிலப்பரப்பை துண்டாடுவது போன்ற இனவழிப்பு செயல்கள் கூட அரசியற் புவியியல் என்ற வடிவத்துக்குள் அடங்குகின்றன. கட்டமைப்பு இயல்பாகவே தனக்கான முறைமையை கொண்டிருக்கும் போதிலும் அந்த கட்டமைப்பின் அடிப்படையோடு இணைந்து மனிதன் தனக்கு சாதகமான முறைமை மாற்றங்களை மேற்கொள்ள முடியும். உதாரணமாக, அரிசியில் இருந்து நேரடியாக சோறு அல்லது கஞ்சி சமைக்கலாம். ஆனால் அந்த அரிசியை மாவாக மாற்றிவிட்டால் அதிலிருந்து அப்பம் அல்லது கூழ் சமைக்கலாம். இங்கு அரிசியின் அடிப்படை தன்மை இருக்கும். அதனை அதன் அடிப்படை தன்மையில் வைத்து, ஆனால் முறைமை மாற்றத்திற்கு உட்படுத்தி விரும்பிய வேறு நல்லதை பெற முடிகின்றது. ஒரு புவியியல் அமைவிடத்தை வேறு இடத்திற்கு நகர்த்த முடியாது. ஏனெனில் அது இயற்கையால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த புவியியல் கட்டமைப்பின் மீது அதற்குட்பட்டு நல்லதாகவோ அன்றி கெட்டதாகவோ முறைமை மாற்றங்களை செய்யலாம். இந்த வகையில் இயல்பான புவியியற் கட்டமைப்பின் மீது பலாத்காரமான அல்லது உணர்வு பூர்வமான அரசியற் பலத்தை பிரயோகிக்கும் போது புவியியல் கட்டமைப்பாக இருப்பது அரசியல் புவியியல் கட்டமைப்பாக பரிணமிக்கின்றது. எனவே இக்கட்டமைப்புகளை ஒன்றோடொன்று தொடர்பற்ற பூட்டப்பட்ட தனி பெட்டகங்களாக நோக்காமல் அரசியல் புவியியல், புவி அரசியல், மெய்யியல் என்ற மூன்றையும் பின்னி பிணைத்து பார்க்க வேண்டும். புவிப்பரப்பில் எழுபத்தொரு வீதம் கடல், இருபத்தொன்பது வீதம் நிலம். அதிலும் பதினைந்து வீதம் நிலத்தில்தான் மனிதன் வாழ முடியும். நீரின்றி ஆகாது நிலம், நிலமின்றி ஆகாது மக்களும் அரசும். நிலத்தில் அரசு இருந்தாலும் கடலை ஆள்பவனே உலகை ஆள்வான் என்கிறது அரசியல் கோட்பாடு. ஆதலால் நிலத்தையும் நிலத்தை சூழ்ந்த கடலையும் சார்ந்த அரசியலை புறவய பருப்பொருள் நோக்கு நிலையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். புவிசார் அரசியல் கட்டமைப்பானது பெரிதும் இத்தகைய புறவய பருப்பொருள் பரிமாணத்தை கொண்டது. புவியியல் அடிப்படையில் அரசியல் உறவை கௌடில்யர் பின்வருமாறு கூறுகின்றார். உனது அண்டை நாடு உனது இயல்பான எதிரி, மறுபுறம் உனது அண்டை நாட்டின் அண்டை நாடு உனது இயல்பான கூட்டாளி. மேற்படி புவியியல் அமைவிடம் சார்ந்த நண்பன் எதிரி என்ற மதிப்பீட்டுக்கப்பால் பொதுவான நண்பன் எதிரி சார்ந்து கௌடில்யர் பின்வருமாறு கூறுவதை கவனிக்கலாம்.
ஆயிரம் நண்பர்கள் உள்ளவனுக்கு தக்க தருணத்தில் ஒரு நண்பனும் இல்லாமல் இருப்பான். ஆனால் ஓர் எதிரியை மட்டும் கொண்டுள்ளவனுக்கு அந்த ஓர் எதிரி எல்லா தருணங்களிலும் எதிரியாக இருப்பான் என்று கூறும் கௌடில்யர், என் எதிரியின் எதிரி என் நண்பன் என்று சாதாரண நண்பனை விடவும் எதிரியின் எதிரியை மேலும் பலமான நண்பன் என்று கூறுகின்றார். இங்கு சாதாரணமான எதிரிகளுக்கிடையே நிரந்தர பகைமை இல்லாது போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் புவியியல் அமைவிடம் நிரந்தரமானது என்பதால் புவியியல் அடிப்படையிலான எதிரி அடிப்படையில் நிரந்தரமான எதிரியாவான். ஆதலால் புவியியல் அமைவிட ரீதியான நண்பன் எதிரி உறவானது சாதாரண நண்பன் எதிரி உறவை விடவும் அதிகம் வலிமையானது. தீவு அரசு, தீவு நாடு, தீவு தேசம் என்பன தரைவழி எல்லையை கொண்ட நாடுகளை விட தற்காப்பில் ஒப்பீட்டு ரீதியாக பலமானவை. இலங்கை ஒரு தீவாக இருப்பதுதான் அதனை ஒரு அரசாக நாடாக இருப்பதை சாத்தியமாக்கி உள்ளது. ஆனால் ஒரு பெரும் கடலால் அன்றி இந்தியாவுக்கு அருகே இருபத்தேழு கிலோமீட்டர் அகலமான ஒரு சிறிய பாக்கு நீரிணையால் பிரிக்கப்படுவது இலங்கைக்கு பெரும் சவாலாக உள்ளது. அதாவது தீவு என்பது வரமாகவும், ஆனால் இந்தியாவுக்கு மிக அருகே தமிழகத்தோடு ஒட்டியவாறு இருக்கும் சிறிய பாக்கு நீரிணை என்பது அதற்கு சாபமாகவும் உள்ளது. அதாவது இலங்கைக்கு பாக்கு நீரிணை ஒருபுறம் வரமாகவும் மறுபுறம் சாபமாகவும் இரட்டை பரிமாணங்களை கொண்டிருப்பதானது இந்திய அரசியலையும் ஈழத்தமிழர் தலைவிதியையும் நிர்ணயிக்கும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கான அடிப்படையாயுள்ளது. எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.